போல் தெரிகிறது. அதுவே ஒரு நாடகமாகத்தான் சமூக ஊடகங்களில் எல்லோரும் எழுதுகிறார்கள். எனவே காவல்துறை இந்த மாதிரியான நடவடிக்கை விட்டுட்டு வெளிப்படையான நடவடிக்கைகளுக்கு அது வந்து முன்வர வேண்டும். இது வந்து மக்களுடைய கோபத்தை தணிக்குமா, அவர்களுடைய அந்த ஆதங்கத்தை தணிக்குமா என்கிற ரீதியிலான நடவடிக்கையை விட்டுவிட்டு உண்மையிலேயே ஒரு பிரச்சனை நடந்தால் அந்த பிரச்சனைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். அப்படி ஏற்கனவே இந்த காவல் அதிகாரிகள் செய்திருந்தார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு உயிர் பலி இன்றைக்கு நடந்திருக்காது. எனவே காவல்துறையினுடைய அந்த அசால்ட் தனம், அவர்களுடைய மெத்தன போக்கு, அக்கறையின்மை தான் இன்றைக்கு குற்றங்கள் அதிகரிக்கிற மாவட்டங்களில் ஒன்றாக திருநெல்வேலி மாவட்டம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக முதல்வர் இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு, ஏன்னா இதுல பின்னால நிறைய புள்ளிகள் வருகிறார்கள், திமுகவினுடைய புள்ளிகள் வருகிறார்கள், அரசு அதிகாரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தினர் சொல்வதை பார்த்தால் இன்னும் நிறைய பேர் அதற்கு பின்னால இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை பார்த்தால் இந்த வழக்கை இந்த மாவட்ட காவல்துறையை விசாரித்தால் நீதி கிடைக்குமா என்பது சந்தேகமாக இருக்கிறது. எனவே இதனை சிபிசிஐடிக்கு மாற்றி ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவின் மூலமாக இந்த வழக்கை விரைந்து விசாரித்து ஒரு காலக்கெடுவோடு எவ்வாறு மகளிர் மீது, பெண்களின் மீது நடத்தப்படுகிற பாலியல் வன்கொடுமைகளுக்கு தமிழகத்துடைய முதல்வர் குறிப்பிட்ட நாளிலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்கிறாரோ அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாளை வைத்து 2 மாதங்களிலே 3 மாதங்களிலே விரைந்து விசாரித்து அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டால் குற்றங்கள் குறையும். திருநெல்வேலி மட்டுமில்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயும் உளவுத்துறை என்பது தோல்வி அடைந்திருக்கிறது என்பதற்கான உதாரணமாக இந்த வழக்கை பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் சுத்தமாக உளவுத்துறை என்பது இருக்கிறதா என்பது தெரியல. உளவுத்துறை என்பது ஒரு சார்பு உளவுத்துறையாக, காவல்துறை என்பது பாதிக்கப்பட்டவனுக்கு எதிராக பாதிப்பை ஏற்படுத்தியவனுக்கு சாதகமாக நிற்கிற நிலையை இன்றைக்கு பார்க்கிறோம். எனவே இதிலிருந்தெல்லாம் காவல்துறையினுடைய ஈரல் கெட்டு போய்விட்டது என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை சொல்லி 15-20 வருஷம் ஆகுது. ஆனால் இன்றைக்கும் அது வந்து நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தமிழக முதல்வர் உணர்வுபூர்வமாக இதனை புரிந்து கொண்டு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இனி ஒருவர் இது போன்ற பலியாக்கப்பட்டார் என்கிற ஒரு செய்தி வராத வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் இருக்கிறது. எஸ்டிபி கட்சி இந்த குடும்பத்தினர் எடுக்கிற எல்லா விதமான சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளுக்கும் என்றென்றும் துணை நிற்கும். இந்த பிரச்சனை முழுவதுமாக தீர்வதற்கு நாம் எப்பொழுதும் துணை நிற்போம் என்பதையும் இந்த தருணத்தில் கூறிக்கொள்கிறேன்.